வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலையில் நில அதிர்வு. நாளொன்றுக்கு சிறுநீரக நோயால் ஐவர் உயிரிழப்பு. தேயிலை தோட்ட உற்பத்தியாளர்களுக்கு இரசாயன பசலைகளை வழங்கும் திட்டம் விரைவில். போதைப்பொருள் நாடுகளின் பட்டியலில் இந்தியாவை சேர்த்த இற்றம். இனி விரிவான செய்திகள். திருகோணமலை கடற்கரை பகுதியில் மூன்று தசம் ஒன்பது மெக்னிடியூட் அளவில் நில அதிர்வு உணரப்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை வடகிழக்கே அறுபது கிலோமீட்டர் தொலைவில் கடலில் இந்த நில அதிர்வு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை சுமார் நாலு ஆறு அளவில் நில அதிர்வு ஏற்பட்டதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வு நாட்டில் நிறுவப்பட்ட நான்கு நில அதிர்வு அளவீடுகளாலும் பதிவு செய்யப்பட்டதாகவும் பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வு அளவீடுகள் மககனதர, கக்மான, பல்லேகல மற்றும் புத்தங்கல ஆகிய பகுதியில் நிறுவப்பட்டுள்ளன. இதற்கிடையில் நில அதிர்வு காரணமாக ஆழிப்பேரலை எச்சரிக்கை எதுவும் இல்லை என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. தேயிலை தோட்ட உற்பத்தியாளர்களுக்கு புதிய நடைமுறையின் கீழ் ரசாயன பசலைகளை பெற்றுக் கொடுப்பதற்கான வேலை திட்டத்தை இரண்டு வாரங்களுக்குள் அறிமுகப்படுத்த எதிர்பார்ப்பதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். பெருந்தோட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு காலதாமதம் இன்றி பசலைகளை பெற்றுக் கொடுப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தி உள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். இதன் கீழ் விவசாயிகள் தமக்கு விரும்பிய இடத்தில் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் தெரிவித்தார். இதேவேளை தெங்கு உற்பத்தியை அதிகரிப்பது மற்றும் அதனை ஊக்குவிப்பது தொடர்பான பிரச்சினைகள் குறித்தும் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. தேயிலை மற்றும் ரப்பர் பெருந்தோட்டங்களின் கைவிடப்பட்ட பகுதிகளில் மீள் உற்பத்திகளை மேற்கொள்ளுமாறு பெருந்தோட்ட நிறுவனங்களிடம் வலியுறுத்தப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நாள்பட்ட சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட ஐந்து பேர் ஒவ்வொரு நாளும் மரணிப்பதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆராய்ச்சி பிரிவு தெரிவித்துள்ளது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் மரணிக்கும் சிறுநீரக நோயாளர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூறாக காணப்படுவதாக சமூக மருத்துவ நிபுணர் சிந்தா குணரத்ன தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் இரண்டு லட்சத்தி பதிமூவாயிரம் நாள்பட்ட சிறுநீரக நோயாளர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். விழிப்புடன் இருப்போம், முன்கூட்டியே அடையாளம் காண்போம், நமது சிறுநீரகங்களை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் நேற்று கொழும்பு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்தார். வயது வந்தோரில் சுமார் பத்து சதவீதம் பேர் நாள்பட்ட சிறுநீரக நோயால் பாதிக்கப்படலாம் என்று நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் உடல் பருமன் போன்ற நாள்பட்ட நோய்கள் இதற்கு காரணமாக இருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா வெளியிட்டுள்ள சட்டவிரோதமாக போதைப்பொருள் தயாரித்தல் மற்றும் கடத்தலில் ஈடுபடும் இருபத்தி மூன்று நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சட்டவிரோதமாக போதைப்பொருள் தயாரித்தல் மற்றும் கடத்தலில் ஈடுபடும் நாடுகள் பட்டியலை அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி ட்ரம்ப் வெளியிட்டார். இருபத்தி மூன்று நாடுகளை கொண்ட அந்த பட்டியலில் ஆப்கானிஸ்தான், சீனா, பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளுடன் இந்தியாவின் பெயரையும் அவர் சேர்த்திருந்தார். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் அவற்றின் தயாரிப்பில் முக்கியமாக ஈடுபட்டுள்ள இந்த நாடுகளின் செயலால் அமெரிக்கா மற்றும் அதன் குடிமக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு இருப்பதாக அந்த பட்டியலில் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த குற்ற செயல் தடுப்பில் தவறிவிட்டதாக ஆப்கானிஸ்தான், பொலிவியா, மியன்மார் உள்ளிட்ட அஞ்சு நாடுகளை குறிப்பிட்டு இருந்த அவர் போதைப்பொருள் தடுப்புக்கு எதிராக தீவிர நடவடிக்கை எடுக்குமாறு அந்த நாடுகளை கேட்டுக் கொண்டுள்ளார். போதைப்பொருள் தயாரிப்பு மற்றும் கடத்தல் நாடுகளின் பட்டியலில் இந்தியாவை சேர்த்த ட்ரம்பின் நடவடிக்கை இந்தியாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.